ஸோ நேற்று எபிசோட பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற பாண்டியன் ஸ்டோர் மற்றும் baakiyalakshmi சீரியல் பார்த்தீங்கன்னா மெகா சங்கமம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா baakiyalakshmi வந்து குடும்பத்தோட திருச்செந்தூர் போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்துலேருந்து பாண்டியனோட ஒய்ஃபு கதிர் மீனான்னு சொல்லி எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ கணேஷால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழில் மற்றும் அமிர்தாயும் கூட கூட்டிட்டு போகிறாங்க. அப்போ ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தேவைதானா அப்படின்ற மாதிரிலாம் திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை அம்மா போகட்டும், அப்போ தான் அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் சக்திவேலோட அம்மா பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் மற்றும் மகளுடைய குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்கு இல்லையா, இது மறுபடியும் சேராதா அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மகன் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்க அம்மா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கதிருடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஒரு கார் வந்து இடிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிருவாங்க. ஸோ டிரைவர் இறங்குவாங்க. அதே மாதிரி எழிலு வந்து சாரி சாரி தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்பாங்க. அதே மாதிரி பாக்யா வந்து தெரியாமல் பண்ணிட்டோம் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சாரி கேட்டு ஒரு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு குடும்பமும் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இல்லையா மறுபடியும் எழிலுக்கும் கதிருக்கும் பிரச்சனை வந்துச்சா, இல்லை பாக்யா அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாங்களா? இன்னைக்கு எபிசோட நினைஞ்சு ஷாடங் கிறிஸ்மஸ் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ விஜய் டிவியில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற baakiyalakshmi சீரியல இன்னைக்கு எபிசோட் எப்படி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி பாக்கியா குடும்பம் மற்றும் கோமதி குடும்பம் ரெண்டு பேரும் மறுபடியும் ஹோட்டலில் மீட் பண்ணிக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா கதிர் மற்றும் எழில் மறுபடியும் முறைச்சிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோபி வந்து நான் ஊருக்கு கிளம்புறேம்மா, குன்னக்குடிக்கு போயிட்டு வந்துடுறேன், ராதிகாவோட அண்ணன் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா போயிட்டு வாப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இனியா பார்த்தீங்கன்னா எனக்கு போர் அடிக்குது நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ராதிகா பார்த்தீங்கன்னா நீ எங்களோட குன்னக்குடி வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே இனியாவும் சரி ஓகே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குன்னக்குடியில் வந்து ராஜி வந்து கல்யாணத்தை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கண்ணன் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி ஒழுங்கு மரியாதையாக வீட்டில் சொல்லு, அப்படி இல்லாட்டி இப்போயே என் கூட வா, நான் கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னைய மட்டும் நீ ஏமாத்திரம்னு நினச்சி வச்சுக்கோவேன், லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி விட்டு போயிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து செந்திலுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கோபதி பார்த்தீங்கன்னா செந்தில தேடி வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நிலா பாப்பா வெளியே ஓடி வராங்க. மீனா பார்த்தீங்கன்னா நிலா பாப்பா தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து மினிஸ்டரை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பேருக்கு சமைக்கிற மாதிரி இருக்கும், முக்கியமான அமைச்சர்ஸ்லாம் வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் சிஎம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹெல்ப்புக்கு நான் ரெண்டு லேடிஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், ஆனால் அவங்க இதுக்கு முன்னாடி வீட்டு சமையலை தவிர வேறு எங்கேயும் சமைச்சது கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பாக்கியா திரு திரு முழிச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக கோபி பார்த்தீங்கன்னா குன்னக்குடி வந்து இறங்குறாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ராதிகாவோட அண்ணன் பார்த்தீங்கன்னா கோபியை வந்து மச்சான் அப்படின்னு சொல்லி குலுங்கிட்டு இருக்காங்க. என்னது இவ்வளோ ஜாபவானா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கோபி பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ராஜி ரொம்பவே டல்லாக இருக்காங்க இல்லையா. அப்போ அந்த மாதிரி ராதிகா கேட்குறாங்க, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அவங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா அதை எப்படி விருப்பம் இல்லாமல் போகும், பெரிய இடத்து சம்மந்தம்ல, அதெல்லாம் அவளோட விருப்பத்தோட தான் அந்த கல்யாணம் நடக்குது அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோசப் வந்து பாக்யா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா செல்லினோட குழந்தைக்கு வந்து பேர் வைக்க போறாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வராங்க. ஸோ இன்விடேஷனை கையில் கொடுக்குற மாதிரி கொடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் டேபிளில் வச்சுறாங்க. இதே ரோஷத்தோட கடைசி வரைக்கும் இருங்க, கோவம் தெளிஞ்சு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவமானப்படுத்தி விட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை நினைச்சு ஈஸ்வரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட எந்த பாட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இன்னைக்கு எபிசோட சேனல் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் ஏதுச்சுனா மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க.
வீடியோ பற்றின கருத்துக்களை இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி baakiyalakshmi சீரியல் பற்றினா ஒன்றுக்கு ஒன்று எபிசோட் பற்றினா அப்படியே தெரிஞ்சுக்கிறோம் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம த்ரீ சிக்ஸ்டி விஜய் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.